அதனாலதான் ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் பேசுகிற ஒரு சொல்லை, ஒரு கான்செப்டை உலகம் முழுக்க இருக்கிற மனிதர்கள் கொண்டாடுறாங்க. சும்மா நீங்க கூகுள்ல போய் டைப் பண்ணி பாருங்க, உபுண்டு அப்படின்னு அதுக்கு பேரு. அது என்ன சொல்லுது அந்த வார்த்தை? ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் பேசுகிற அந்த விழுமியம் மிக்க சொல் என்ன சொல்லுது அப்படின்னா, உபுண்டு அப்படின்னா இங்க நான் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, இங்க நான் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, இங்க நான் என்பது நாம் என்று பொருள். உங்களால் தான் நான் இருக்கிறேனே ஒழிய என்னால் நீங்கள் இல்லை. இங்க எல்லாமே ஒண்ணு, இங்க நான் தனியா ஒரு ஆளே கிடையாது, இங்க நாம் என்பதுதான். அதனாலதான் இந்த நிகழ்வை இவ்வளவு பெரிய அரங்கத்துல இவ்வளவு செலவு பண்ணி எல்லாரையும் ஒருங்கிணைத்து பண்ணுவதற்கான அடையாளம் என்ன? இங்க நான் சார்லஸ் மார்ட்டின் ஒருத்தர் கிடையாது, புதுச்சேரியினுடைய அடையாளங்கள் இவ்வளவு பேர் இருக்கிறீர்கள். உங்களால் நான், என்னால் நீங்கள் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய கான்செப்ட்.